وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் ஜனாசாவை குளிப்பாட்டுதல் சம்பந்தமாக ஒரு செயல்முறை விளக்கமாக நாங்கள் பார்க்க போகிறோம். ஏனென்றால் நம்முடைய நெருங்கின உறவினர்களை இன்னொருத்தர் வராமல் நாங்களே குளிப்பாட்டுறது மிக தேவையான ஒரு விஷயம்தான். கடந்த இந்த COVID-19 corona virus பரவியதுக்கு பிறகுதான் மையத்தை குளிப்பாட்ட தெரிஞ்சிருக்கணும், தொழுகை நடத்த தெரிஞ்சிருக்கணும், இப்படியான ஒரு தேவை மக்கள் மனதில் ரொம்பவே தேவைப்பட்டுட்டு. ஏன்னா முன்பொரு காலத்தில் ஒரு ஜனாசா ஒரு இடத்துல விழுந்துட்டேன்னா அந்த பகுதி மாதின் சாப், அந்த பகுதி மௌலவி சாப் ஊரில் இல்லாட்டி அவர் வெறும் வரைக்கும் மையத்தை வச்சுக்கிட்டே காத்துக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பாக ஜனாசா ஒன்று நிகழ்ந்துட்டேன்னு சொன்னால் அதை வந்து நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கக்கூடாது, உடனடியாக அவசரமாக அதை அடக்கம் செய்ய வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்த ஒரு சுண்ணாவாக இருக்குது. எனவே நம்ம அந்த மையத்து வந்து எப்படி குளிப்பாட்டுறது, எப்படி கபனிடுறது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா கபனிடுதல். இந்த கபனிடுதலுக்கு முன்னாடி நம்ம ஊரில் என்ன செய்வாங்கன்னா, பொதுவாக இலங்கையில் நம்ம நாட்டில் பொதுவாக என்ன செய்வாங்கன்னா அடிக்கழுவுறது அப்படி என்ற ஒரு வேலையை செய்வாங்க. அடிக்கழுவுறது என்றால் குளிப்பாட்டுதலுக்கு முன்னாடி அடிக்கழுவுதுங்கிறாங்க. ஏன் அந்த அடிக்கழுவுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுமா? நீங்கள் மையத்தை விட்டு போனால் இப்போ அடிக்கழுவிட்டிருக்க கொஞ்சம் பொறுவுங்கம்பாங்க. அதுக்கு பிறகு அந்த மையத்தை பார்வைக்காக வச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து குளிப்பாட்டுதல் அப்படி நடக்கும். குளிப்பாட்டின உடனே யாரும் பார்க்க முடியாமல் அப்படியே கபன் சுற்றி என்ன செய்வாங்க, நல்லடக்கத்துக்காக கொண்டு போவாங்க. அதில் அந்த குளிப்பாட்டி கபனிட்டத்துக்கு பிறகு பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது மக்கள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அது தப்பு கிடையாது, அதை பார்க்குறது தப்பு கிடையாது. குளிப்பாட்டி கபனிட்டதுக்கு பிறகு கூட நம்ம அந்த ஜனாசாவை பார்க்குறதுல எந்த தடையுமே வந்ததில்லை. அடிக்கழுவுதலை பொறுத்த வரைக்கும் அடிக்கழுவுதல் ஏன் அப்படின்னு சொன்னால், பொதுவாக மரணிக்கக்கூடியவர்களில் 99% அந்த உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்தில் அவங்களுக்கு அவங்களுடைய முன்பின் துவாரங்களினால கழிவுகள் வெளியே வரும். குறிப்பாக சொல்லப்போனால் மலம் சலம் அவங்களுக்கு என்ன செஞ்சிடும், வெளி வந்துடும். அந்த சக்கராத்துடைய வேதனை, அந்த கடைசி அவர்களுடைய உயிர் பிரிகிற நேரத்தில் வந்து இந்த பீதி வந்து ஏற்பட்டுரும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மரண தருவாயில் இருக்கக்கூடியவர் மரண நேரம் நெருங்கி விட்டுட்டேன்னு சொன்னால் அவர் கண்டிப்பாக மலக்குமாரை காண்பார். அவர் வந்து உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கை வந்து நேரடியாக பார்க்க போகிறார். இதுதான் அந்த யக்கீன் அப்படிங்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யக்கீன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, ஃபஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யக்கீன், யக்கீன் வரும் வரைக்கும் நீங்கள் அல்லாஹ் தொழுங்கன்ற. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க யக்கீன் என்றால் மௌத்துங்கிறாங்க. யக்கீன் என்றால் நம்பிக்கை தான் நேரடி அர்த்தம். அது மௌத் என்றாங்க. ஏன் தெரியுமா? மௌத்துடைய நேரத்தில் தான் உறுதியான நம்பிக்கை நம்ம கண்ணால் காணாத மலக்கை அப்போ காண போகிறோம் நம்ம. இது நாம் இவ்வளவு நாளாக நம்ம பொய்ப்பிச்சுக்கிட்டு இருந்தது, இவ்வளவு நாளாக நம்ம வீண் விளையாட்டாக எடுத்துக்கிட்டது உண்மை அப்படிங்கிறத புரியக்கூடிய நேரம், உயிர் விரியக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் எல்லாருமே பயத்தில் பீதியில் வெளிவாசலில் வந்து அந்த அந்த பயத்தில் பீதியில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு முன்பின் துவாரங்கள்னால மலசலம் கழிவுகள் எல்லாம் வெளியில் வந்துடும். இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விடயம். அதனால தான் அந்த மையத்தை என்ன செய்கிறாங்கன்னா அடிக்கழுவுதல் அப்படிங்கிறாங்க. மௌத்தான உடனேயே கொண்டு போய், ஏன்னா நம் வாசம் வந்துடக்கூடாது, சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா மையத்தை கொண்டு வச்சு கழுவுவாங்க. இருக்கிற உடுப்பை மாற்றி கழுவுவாங்க. அந்த கழுவும் போது என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மையத்தை வந்து நிமித்துவாங்க. இப்போ ஒரு ஜனாசாவை அடிக்கழுவும் போது என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பொதுவாக மரணிக்கக்கூடியவர்களில் 99% மலசலம் வெளியாயிடும் இல்லையா? அதை என்ன செய்வாங்கன்னா மக்களுக்கு பார்க்குறதுக்காக மையத்தை ரெடியாக்குறதுக்கு முன்னாடியே அடிக்கழுவுவாங்க. அடிக்கழுவுறதுக்கு இப்போ இது ஒரு ஜனாசாண்டு வச்சுக்கொள்ளுங்க, இது தலைப்பகுதி, இது கால் பகுதி என்று வச்சுக்கொள்ளுங்க. குளிப்பாட்டும் போது இந்த இடுப்பில் கையை வச்சு என்ன செய்வாங்கன்னா இந்த தோளில் முதுகுல பின்னாடி கையை வச்சு ஜனாசாவை இப்படி இருக்க வைப்பாங்க. உட்கார வச்சு இந்த அடி வயிற்றுல வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த கையை கொடுத்து இப்படி அமுக்கி அமுக்கி விடும்போது மலசலம் வந்து கூடுதலாக இருக்கக்கூடியதெல்லாம் வெளியாகி வந்துடும். அப்போ மெதுவாக அதை வளர்த்தாட்டி விட்டுருவாங்க. பொதுவாக குளிப்பாட்டும் போது இந்த இடுப்பில் அவுரத்துக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு துணியை போட்டுருவாங்க. அதாவது பெண்களுக்கு முடங்கால்லேருந்து கழுத்து வரைக்கும் போடுவாங்க, ஆண்களுக்கு தொப்புலேருந்து முடங்கால் வரைக்கும் ஒரு துணியை போட்டுருவாங்க. பெண்களை பெண்கள் குளிப்பாட்டுவாங்க, ஆண்களை வந்து ஆண்கள் குளிப்பாட்டுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு கையில் துணியை சுற்றிக்கிட்டு, இப்போல்லாம் ஜனாசாவை அடக்கம் செய்கிறதுக்காக வந்து கபன்சியில் செட்டு கடையில் விற்கிறாங்க, அதில் க்ளவுஸும் தருவாங்க. அந்த க்ளவுஸை மாட்டிக்கிட்டு அல்லது கையில் ஒரு துணியை சுற்றிக்கிட்டு வந்து இந்த அவுரத்தில் போடப்பட்ட அந்த துணி வந்து அந்த துணிக்கு கீழே கையை போட்டு பின் துவாரத்தை விரலை விட்டு அதே மாதிரி முன் வழியையும் வந்து நல்லா உருவி வந்து தண்ணியை விட்டு கழுவி விடுவாங்க. கழுவி விட்டு அதுக்கு பிறகு அந்த ஜனாசாவை வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு துணியால் மூடி முகத்தை மட்டும் தெரிய வச்சு பார்வைக்காக வைப்பாங்க. இது வந்து அடிக்கழுவுறங்கிறது மார்க்கத்தில் கட்டாயமானது கிடையாது, அப்படி ஒன்றும் கிடையாது. அடிக்கழுவுறது வந்து நம்ம ஊர் வளமை தப்பும் கிடையாது. இப்போ அது செய்யக்கூடாது, ஹராமு பிதுஅத்து என்று சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்போ என்ன பண்ணலாம்னா நீங்கள் அடிக்கழுவுதல்ங்கிறத நேரடியாக குளிப்பாட்டும் போதே செய்யலாம். ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டும் போதே மொத்தமாக அடிக்கழுவுதல் இல்லாமல் நீங்கள் நம்ம சொல்ல போகிற அந்த குளிப்பாட்டுதல் முறையில் குளிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பார்வைக்கு வைக்கலாம். எல்லாம் பார்த்து முடிஞ்சோடனே தலையை மூடிட்டு ஜனாசா நல்லடக்கத்துக்காக கொண்டு போகலாம். இப்போ நாங்கள் இதை செய்ய போனால் புதுசாக வந்து இது என்ன, இது புதுசாக இருக்குது, குளிப்பாட்டிட்டு பார்க்க வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் தப்பு கிடையாது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் அடிக்கழுவிட்டு பார்க்குறதுக்கு வச்சுட்டு அப்புறம் நாம் என்ன செய்ய போகிறோம், குளிப்பாட்ட போகிறோம். சரி, குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா கபன் சீலையை கிழிக்கணும். கபன் சீலை கிழிக்கிற எப்படிங்கிறத நாங்கள் பார்ப்போம். கபன் சீலை கபனை கிழிக்கிறது அப்படிங்கிறது எப்படின்னு சொன்னால், நீங்கள் முதல்ல வந்து மையத்து எத்தனை அடி நீளமாக இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கணும். பொதுவாக ஒரு சிலர் வந்து 6 அடி இருப்பாங்க, 4 அடி இருப்பாங்க, 3 அடி இருப்பாங்க. சின்ன குழந்தை இருக்கும். குழந்தையாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தால் அவங்களுடைய நீளத்தை வந்து என்ன செய்யலாம், நீங்கள் ஒரு டேப் நாடா வச்சோ அல்லது ஒரு நூலை வச்சோ என்ன செய்யலாம், ஜனாசா இப்படி கட்டில் வைக்கணும், அதனுடைய நீளத்தை இப்படி நீங்கள் ஒரு துணியாலேயோ ஒரு கயிறாலேயோ நீங்கள் அளக்குறீங்க. அளந்துட்டு இந்த ரெண்டு பக்கமும் என்ன கிட்டத்தட்ட ஒரு முழம் வந்து நீங்கள் மேலதிகமாக துணியில் வச்சுக்கொள்ளணும். ஏன்னா கூட்டி கட்டுறதுக்காக வேண்டி இப்படி ஒரு 1.5 முழம் வச்சாலே ரெண்டு பக்கமும் மேலதிகமாக வச்சாலே போதும். சாதாரணமான ஒரு மனிதனுடைய இந்த கை விரல் நுனியிலிருந்து கழுத்து நடு வரைக்கும் எடுத்தால் அது 3 அடி, ஒரு யார் 36 இன்ச்சு இருக்கும். வழங்கிட்டா. அப்போ இப்படி ஒரு 2 தடவை நாங்கள் அளந்துட்டோம்னா 6 அடி, அதுக்கு பிறகு 1.5 முழம் அல்லது 2 முழம் எடுத்துட்டோம்னா துணியில நீளம் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்கோளால் அந்த துணியை வந்து இப்போ இப்படி வெள்ளை துணி தான் வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்க, கடையில் தருவாங்க. இந்த வெள்ளை துணி இருக்கும், அல்லது சிலர் வீட்டில் கபனுக்கு இந்த துணியை எடுங்கன்னு சிலர் சொல்லியிருப்பாங்க. இந்த துணியை வந்து கத்திரிக்கோளால் வந்து நீங்கள் இப்படி கொஞ்சம் வெட்டிட்டு வந்து இதை இப்படி கிழிச்சா வந்து என்ன செய்யும்னு சொன்னால் அப்படியே அந்த துணி வந்து அப்படியே கிழிஞ்சு என்ன செய்யும், அப்படியே வந்துடும். இதை அப்படியே கிழிச்சு எடுக்கிறது. இப்படி வந்து நீங்கள் என்ன செய்கிறதுன்னு சொன்னால் அந்த துணியை வந்து 3 துண்டுகளாக நீங்கள் கிழிச்சு எடுங்க. 3 துண்டு தான். தலப்பா, கச்சை, மார்பு கச்சை அப்படிங்கிறதெல்லாம் மார்க்கத்தில் அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவே இல்லை. 3 துணி வழங்கிட்டா. அதே நேரம் இஹ்ராம் அணிந்தவர்கள், இஹ்ராம் அணிந்த நிலையில் ஹஜ்ஜி கிரிகையிலேயோ உம்ரா கடமையிலேயோ ஈடுபடும் போது இஹ்ராம் அணிந்த நிலையில் ஒருத்தர் மரணித்துட்டாருன்னு சொன்னால் அவருக்கு 2 துணியை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபனிட சொன்னாங்க. அரவா மைதானத்தில் ஒரு மனிதர் வந்து ஒட்டகத்திலிருந்து கீழே விழுந்து கழுத்து முறிந்து மரணித்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவரை வந்து குளிப்பாட்டும் போது தண்ணியினாலும் இளந்தலையினாலும் குளிப்பாட்டுங்க, அவரை மனம் கலக்க வேண்டாம், அந்த தண்ணியில் மனம் கலக்க வேண்டாம், 2 ஆடையினால் கபனிடுங்கிறாங்க. இஹ்ராம் அணிகிறது 2 ஆடை இல்லையா, கீழுக்கு ஒரு துண்டு மேலே ஒரு துண்டு போட்டிருப்போம், 2 ஆடையினால் கபன் அடைங்க, தலையையும் முகத்தையும் மூட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அது இஹ்ராம் அணிந்தவர்களுக்கு தலையையும் முகத்தையும் மூடுறதில்லை, இஹ்ராம் மாதிரி 2 துணியால் அவங்கள கபனிடுறது தான். மற்றவர்களுக்கு 3 துணி சிறந்தது. அப்போ அந்த 3 துணியை நாங்கள் ரெடி பண்ணணும். நாங்கள் அதை எப்படி ரெடி பண்ணுறோண்டா, நம்ம அந்த ஒரு வழிக்கு ஒரு இலகுக்காக நான் அதை சொல்லி காட்டுறேன். முதல்ல வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு பாய் உண்டு. குறிப்பாக நம்ம ஊர்ல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா பன் பாயை எடுப்பாங்க. ஒரு பாய், நீளமான பாயை எப்படி வச்சுக்குவாங்க, இப்படி ஒரு நீளமான பாய். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் 3 துணியை வந்து நம்ம ரெடியாக வச்சிருக்கிறோம். மையத்தினுடைய நீளத்துக்கு ஏற்ப வந்து 3 துணியை எடுத்து வச்சிருக்கிறோம் என்றால், இந்த 3 துணியை போகிறதுக்கு முன்னாடி இந்த பாயில் நாங்கள் என்ன செய்யணும் என்றால், இந்த கட்டக்கூடிய இந்த கரையை வந்து இடுப்பு போட்டுறணும். இடுப்புக்கு கட்டக்கூடிய இந்த கரையை வந்து இப்படி முதல்ல வந்து இந்த கரையை நாங்கள் வைக்கிறது. வச்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு துணியை நாங்கள் தூக்கி வைக்கிறோம். இது ஒரு துணி என்று வச்சுக்கொள்ளுங்க. இந்த துணியை வைக்கிறது. இந்த துணியை வச்சதுக்கு பின்னாடி இப்போ இதனுடைய வித்து இவ்வளவு இருக்குது, சரியா? இந்த துணியை வைக்கிறது. சிலர் வந்து ஃபெட்டான ஆட்கள் இருப்பாங்க. மௌத்தான ஜனாசா வந்து ஃபெட்டானதாக இருக்கும். இந்த துணியை வைத்து ஒரு ஜனாசாவை, இப்படி ஒரு ஜனாசாவை இந்த துணியை வச்சு சுற்றும் போது இப்படி முழுசாக சுத்துப்படாமல் ஃபெட்டான ஆட்களுக்கு இந்த துணி இப்படி குறையில நிற்கும் இல்லையா? அதற்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஒரு துணியை இப்படி வச்சுட்டால் அடுத்த துணியை என்ன செய்வாங்க, ஒரு துணியை இப்படி வச்சுட்டோம்னு சொன்னால் அடுத்த துணியை இந்த அரைவாசியிலிருந்து இந்த பக்கமாக சலிக்க வச்சிருவாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு துணி இப்படி இருக்குது, இந்த அடுத்த ரெண்டாவது துணியை அந்த துணிக்கு மேலேயே இப்படி வைக்கக்கூடாது, இல்லைங்கிட்டா? இதை இப்படி அரைவாசிக்கு எடுத்து இந்த பக்கமாக சலிக்க வச்சிடுங்க. மூணாவது துணியை எடுத்து இதில் அரைவாசிக்கு வச்சு அந்த பக்கமாக சலிக்க வைங்க, விளங்கிட்டா? இப்படி 3 துணியை நாங்கள் போட்டுட்டோம். ஆல்ரெடி இடுப்பு பக்கத்துக்கு நம்ம ஒரு சீலை கரையை ஒன்று பாய்க்கு மேலேயே வச்சிட்டோம். இவ்வளோதான். இப்படி இந்த 3 துணியை இப்படி நேராக அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறோன்னா, இந்த துணியையும் இப்படி சுற்றுறது. இந்த துணியை இப்படி சுற்றுறது. சுற்றும் போது இந்த பாயையும் சேர்த்து என்ன செய்கிறது, சுற்றி சென்டருக்கு கொண்டாந்தாச்சா. அடுத்தது வந்து இந்த துணியை இங்கேருந்து சுற்றிக்கிட்டு வரோம். இது வந்து இலகுக்காக நான் சொல்லித்தான். இது வந்து இப்படி வந்து இந்த பாயை சுற்றியாச்சு. சுற்றி இன்னும் 2 சீலக்கரை எடுத்து இந்த கால் மாட்டும் தலை மாட்டையும் கட்டி ரெடியாக வச்சுக்குவோம். இது கபன் சீலை கிழிக்கக்கூடிய ஒரு முறை. கபன் சீலை கிழிச்சாச்சு, இப்படி இருக்குது. அடுத்து இப்போ ஜனாசாவை நாங்கள் குளிப்பாட்டுறோம். சரி, இப்போ கபன் சீலை கிழிச்சிட்டோம். அடுத்து நம்ம ஜனாசாவை குளிப்பாட்ட போகிறோம். ஜனாசாவை குளிப்பாட்டும் போது நாங்கள் இதுக்கு என்னென்ன தயாராக வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இளந்தலையை வந்து கலக்க சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. குறிப்பாக இதுக்கு பிரபல்யமான ஒரு ஹதீஸ் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகள் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணித்த போது உம்மு அத்தியார் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கூப்பிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய மகளை நீங்கள் குளிப்பாட்டும் போது என்ன செய்யுங்கன்னு சொன்னால் 3 தடவை நீங்கள் கழுவுங்க. அது காணாமல் இருந்தால் நீங்கள் அபிப்பிராயப்பட்டால் நீங்கள் என்ன செய்யுங்க, 7 தடவை கழுவுங்க, அது 5 தடவை கழுவுங்க, அதுவும் காணாமல் இருந்தால் நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் சொன்னால் ஒற்றைப்பட சொல்லிக்கிட்டு வராங்க. 3 தடவை கழுவுங்க அல்லது 5 தடவை கழுவுங்க, உங்களுக்கு தேவை இன்னும் இருக்குது, கழுவத்தான் வேணும் அப்படின்று நீங்கள் அபிப்பிராயப்படுவீங்களாக இருந்தால் அதை விட நீங்கள் அதிகப்படுத்துங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னறாங்க, கழுவுறது சொல்கிறாங்க. அதை சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணீரினாலும் இலந்தை இலையினாலும் கழுவுங்கிறாங்க. அப்போ இலந்தை இலையை என்ன செய்வாங்கன்னா, இலந்தை இலையை பறித்து இலந்தை மர இலையை வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இதுதான் இலந்தை மர இலை. இந்த இலையை எடுத்து துவைச்சி அதை வந்து தண்ணியில் கழுவி கரைச்சி தான் அப்போ வந்து அழுக்கு போக்குறதுக்கு சவர்க்காரமாக பயன்படுத்தினாங்க. இப்போ சவர்க்காரம் இருந்தாலும் நபி அவர்களுடைய ஹதீஸ் இலந்தை இலையை வந்து பயன்படுத்துங்கன்னாங்க. நம்ம இருக்கக்கூடிய நாட்டில், நம்ம இருக்கக்கூடிய ஊரில் இலந்தை இலை கிடைக்குமாக இருந்தால் அதை எடுத்துக்குவோம், இல்லாட்டி ஒன்றும் கூட குற்றம் கிடையாது. இல்லாத இடத்துல என்ன செய்யறது, ஒன்றும் குற்றம் கிடையாது. இலந்தை இலையை வந்து அந்த இடத்துல எடுத்துக்குவோம். அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் அதை கழுவி போட்டு அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கற்பூரத்தை கடைசியாக சேருங்கிறாங்க. அப்போ மனம் கலந்தது அப்படிங்கிறாங்க. மனம் கலந்த நீரை வந்து கடைசியாக அப்போ கற்பூரத்தை தண்ணியில் கரைச்சி அதை கடைசியாக என்ன செய்வாங்க, ஊற்றுவாங்க. இப்படி அதை கடைசியாக கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அந்த கபனிட்டவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் குளிப்பாட்டிட்டு 3 ஜடையாக பின்னினோம் அப்படிங்கிறாங்க. ஒரு சில ரிவாயத்தில் 2 ஜடையாக என்று வருது. எனவே நாங்கள் குளிப்பாட்டிட்டு பெண்களை குளிப்பாட்டினால் குளிப்பாட்டக்கூடிய பெண்கள் கடைசியாக அவர்களுடைய தலையை பின்னி விடுறது, 2 ஜடையாக அல்லது 3 ஜடையாக பின்னி விடுறது வந்து என்ன ஒரு நபி வழியாக இருக்குது. அப்படி வந்து நாங்கள் குளிப்பாட்டுறதுக்கு இளந்தலையை சேர்க்கணும். அப்போ என்னென்ன பார்க்கணுமெண்டா, தண்ணி நமக்கு இருக்கணும், சுத்தமான நல்ல தண்ணி இருக்கணும். சில ஊர்கள் என்ன செய்வாங்கன்னா கடல் தண்ணியை சேர்த்துக்குவாங்க. கடல் தண்ணியை ஏன் சேர்த்துக்கிறாங்கன்னா, நபி அவங்க கடல் தண்ணியால எல்லாம் குளிப்பாட்ட சொல்லலை. ஒரு ஹதீது இருக்குதுங்க. அந்த ஹதீது என்னன்னு சொன்னா, மா உஹு தஹூரும் வல் ஹில்லு மைத்த துவங்குறாங்க. கடல் தண்ணி ரொம்ப சுத்தமானது, அதுல செத்தவைகளும் ஹலாலானது அப்படிங்கிறாங்க. அப்ப நபி சுத்தமான தண்ணின்னு சொன்னாங்க இல்லையா, அப்ப கடல் தண்ணி கொண்டு வராங்க. கடலே இல்லாத ஊர்ல என்ன செய்யறது? இப்ப இலங்கையில மத்திய மாகாணத்தில் இப்ப கண்டியில வந்து மௌத்தானா கடல் தண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஓடணும்? இப்போ சுவிஸ்ல எல்லாம் கடலே கிடையாது. அப்ப கடல் தண்ணிக்கு எங்க போவாங்க? அப்ப கடல் தண்ணி மார்க்கம் கிடையாது. இந்த ஹதீதை வச்சு கடல் தண்ணி சுத்தமானதுன்னு சொன்னாங்க, சுத்தமான தண்ணியால் குளிப்பாட்டுன்னு எடுத்து வைக்கிறாங்க. அப்போ நாம குளிப்பாட்ட போகிற இடத்துல கடல் தண்ணி ஒரு முட்டியில் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் தூக்கி வீசுனுங்க, அதென்ன கடல் தண்ணி ஹதீஸில் இல்லையே அப்படின்னு அவங்க மனசை புண்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. கடல் தண்ணி ஏன் எடுக்கலைன்னு அவங்கள தொந்தரவு பண்ணவும் கூடாது. இருந்தால் எடுத்து குளிப்பாட்டுவோம், இல்லைன்னா தப்பு கிடையாது. சுத்தமான தண்ணி இருக்குது. இளந்தலையை துவைச்சி வந்து தண்ணியில் கரைச்சி அது வேறையா ஒரு கோப்பையில் ஒரு சட்டியில் வந்து வச்சிருப்பாங்க. கற்பூரங்கள், இந்த கற்பூரத்தை இடித்து துவைச்சி அதை ஒரு கோப்பையில் கரைச்சி அது மணத்துக்காக அந்த தண்ணியை வேறையா வச்சிருப்பாங்க. இன்னும் பஞ்சு வச்சிருப்பாங்க. பஞ்சுகள் எல்லாம் வந்து ஹதீதில் வேறல்ல, ஆனால் சில ஜனாசாக்களுக்கு வந்து காயங்கள் இருக்கலாம், தீப்பிடிச்சு எரிஞ்சவங்க இருக்கலாம், அல்லது வந்து தண்ணீரில் மூழ்கி 2 நாள் லேட்டாக எடுத்து அந்த புண்பட்ட சில ஜனாசாக்கள் இருக்கலாம். அதில் ரத்தம் பெறக்கூடிய இடம், கசிவுள்ள இடங்கள், தோல் ரொம்ப நொந்து போன இடங்களுக்கு அந்த பஞ்சை வைக்கிறதுக்காக அந்த பஞ்சை வைக்க இப்போ என்ன செய்கிறாங்கன்னா எல்லா ஜனாசாவுக்கும் அந்த பஞ்சையும் அந்த என்ன செய்கிறாங்கன்னா கற்பூரத்தில் போட்டு பிரட்டி அது ஒரு பெரிய பகுதி வைக்கிறாங்க. அந்த பஞ்சை அக்குளுக்கு, அது இடுக்கான இடங்களுக்கு, 2 தொடைகளுக்கு இடையில, அறைகளுக்கு எல்லாம், கழுத்துக்குள்ளேயெல்லாம் அந்த பஞ்சை வைக்கிறாங்க. தப்பு கிடையாது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது அவசியமே இல்லை, இருந்தால் வச்சுக்கிறோம், அதில் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் இதெல்லாம் அப்படி பிதுஅத்துன்றெல்லாம் சொல்கிற அளவுக்கு அது ஒன்றுமே கிடையாது. அது மார்க்கமாக வைக்கல, அது வளமையாக நடந்துக்கிட்டு இருக்குது, அது தப்பு கிடையாது. அது இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம், அதையும் நாங்கள் எடுத்து வச்சுக்கோம். இப்போ ரெடி ஆக்கிட்டோமா? இப்போ மையத்தை நாங்கள் குளிப்பாட்டணும். மையத்தை வந்து நோகாமல், மையத்தை குளிப்பாட்டும் போது அதனுடைய எலும்புகளை உடைக்க வேண்டாம், நோவுப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. குறிப்பாக ஜனாசாவை வச்சு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டோம்னு சொன்னால் அந்த கையெல்லாம் மடக்க முடியாமல் போய்த்திரும். ஜனாசாவினுடைய கையெல்லாம் அப்படியே மரத்து போய்த்திரும். அப்படி மரத்து போனால் அப்படியே பிடிச்செல்லாம் மட்டைக்கு உடைக்கக்கூடாதுங்க. கற்பூரத்தை தேங்காய் எண்ணெயில், தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் தேங்காய் எண்ணெயில் கற்பூரத்தை தூளாக்கி கலந்து வச்சு இந்த ஜொயின்ருக்கு நாங்கள் கொஞ்ச நேரம் பூசி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி இருந்துட்டு கையை மடக்கினா தானாக மடங்கிடுங்க. அது ஒரு சாதாரணமாக நாட்டு புறங்களை கிராமங்களையெல்லாம் மக்கள் அப்படி செய்வாங்க. அது உங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு முறை, நோவுப்படுத்தக்கூடாது. ஜனாசாவை வைக்கக்கூடிய இடம், அந்த இடம் வந்து நோவுப்படாமல் இருக்கிறதுக்காக அந்த காலத்தில் வாழை மடலையெல்லாம் அடுக்கி வச்சு அதுக்கு மேலே ஜனாசாவை வைப்பாங்க. எனவே அது கயிற்று கட்டி உடம்பை வந்து என்ன செய்யும், அடையாளம் வைக்கும், உடம்புல வந்து அது தடயத்தை ஏற்படுத்துங்கிறதுக்காக வாழை மடலை வைக்கிறாங்க. இப்படி மென்மையான இடம் அல்லது ஒரு இப்போ வந்து ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கண்டே வண்டியில் அந்த அந்த தகடு வைத்த மேசையை கொண்டு வராங்க, அதுக்கண்டு நைஸாக இடத்த கொண்டு வராங்க. அதில் வந்து இப்போ ஜனாசாவை நாங்கள் வைக்கிறோம். ஜனாசாவை வச்சு நாங்கள் அந்த துணியை மாற்றுறப்ப குளிப்பாட்டுறதுக்கு ஒரு 2 பேர் போதும். சரி, ஒரு 3 பேர் நிற்கிறீங்கன்னா ஆட்களை கூட்டக்கூடாது. ஜனாசா குளிப்பாட்டுறவங்களுக்குரிய முக்கியமான ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னு சொன்னால், அந்த ஜனாசாவில் உள்ள குறைகளை அடுத்தவங்களுக்கு சொல்லாமல் மறைக்கணும். அடுத்தவர் குறையை நீங்கள் மறைச்சிட்டீங்க, அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலகத்திலேயும் மறுமையிலையும் உங்களோட குறையை அல்லாஹ் மறைப்பான். அது பெரிய குற்றமான ஒரு செயல். ஜனாசா குளிப்பாட்டிட்டு அவருக்கு அப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, அவருக்கு அப்படி இப்படி எல்லாம் காயம் இருந்துச்சு, ரொம்ப நாத்தமாக இருந்துச்சு என்றெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாதுங்க. அது முடியாமல் இருந்தால் நீங்கள் குளிப்பாட்ட போகாதீங்க. நம்ம அதெல்லாம் மறைக்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்ம செய்யலாம் அப்படின்னா நீங்கள் குளிப்பாட்ட போங்க. க்ளவுஸ் இருக்கும், க்ளவுஸை போட்டுக்கோங்க. அல்லது கையில் ஒரு துணியை மெயினாக நின்று கழுவக்கூடியவர் கையில் துணியை கழுவணும். மற்றவங்க அந்த தண்ணியை எடுத்து கொடுக்கறதுக்கு உதவியாக இருந்தாலே போதுமானது. ஜனாசாவை குளிப்பாட்டுறதுக்கு இப்போ நாங்கள் ஜனாசா வச்சுட்டு அந்த உடுப்பை நம்ம களையணும் இல்லையா? அந்த உடுப்பை களையிறதாக இருந்தால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதனுடைய அவுரத்துக்கு வந்து ஒரு துணியை நாங்கள் போட்டுக்கிறோம். அதில் அவுரத்துக்கு வந்து என்ன செய்கிறோம், ஒரு துணியை போட்டு நாம் என்ன செய்கிறோம், சாரத்தையோ ட்ரௌசரையோ நம்ம கழட்டி எடுக்கிறோம். இப்போ ஏற்கனவே அடிக்கழுவி வச்சுருந்தா ஒரு துணியால் தான் சுற்றி இருப்பாங்க. இந்த துணியை வச்சுட்டு அந்த துணியை எடுக்கிறோம். பெண்ணாக இருந்தால் வந்து என்ன செய்வாங்க, கழுத்துக்கு கீழே ஃபுல்லாக அப்படியே மூடி வச்சுட்டு பெண்கள் நின்று குளிப்பாட்டுவாங்க. இப்போ அவுரத்துக்கு நாங்கள் ஒரு துணியை வச்சுட்டோம் இல்லையா? இப்போ எப்படி வந்து குளிப்பாட்டுறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆரம்பிக்கும் போது வலதிலிருந்து ஆரம்பியுங்க, அடுத்தது உது செய்யக்கூடிய உறுப்பிலிருந்து ஆரம்பியுங்கிறாங்க. அப்போ நாங்கள் முதல்ல என்ன செய்யறோம்டால், உது செஞ்சு விடுங்கன்ற ஹதீஸில் வரல, கழுவுறத்தை நீங்கள் வலதுல இருந்து அதுலேயும் உது செய்கிற உறுப்புக்கள்ல இருந்து தொடங்குங்க அப்படிங்கிறாங்க. இப்போ உது செய்யறா வாய் கொப்பளிக்கணும். ஜனாசாவுக்கு வாய் கொப்பளிக்க முடியுமா? வாய் கொப்பளிக்க முடியாது. ஆனால் அடுத்தடுத்த நமக்கு முடியுமானது என்ன? முதல்ல அவங்க ரெண்டு கையையும் நம்ம கழுவி விடலாம். வலது கையை முதல் கையை தூக்கி அந்த வலது கைக்கு தண்ணியை ஊற்றி மணிக்கட்டு வரைக்கும் கழுவி விடுறோம். ரெண்டாவது இடது கையை தூக்கி இடது கையை மணிக்கட்டு வரைக்கும் கையை தண்ணியை ஊற்றி கழுவி விடுறோம். அடுத்தது முகத்துக்கு தண்ணியை ஊற்றி தலைக்கு கொஞ்சம் கையை வச்சு இப்படி தலையில் கையை வச்சு கொஞ்சம் முகத்தை கழுப்பி நாங்கள் அந்த முகத்தில் தண்ணியை ஊற்றி அழகான முறையில் நாங்கள் என்ன செய்கிறோம், கழுவி விடுறோம். அதுக்கப்புறம் ரெண்டு கையையும் வலது பக்கமாக முடங்கை வரைக்கும் அப்படியே கழுவிடுறோம். ரெண்டாவது முடங்கை வரைக்கும் இடது கையை கழுவிடுறோம். அதுக்கு அடுத்தது வலது கால் பாதத்தை தூக்கி நாங்கள் கழுவிடுறோம். திரும்ப இடது கால் பாதத்தை தூக்கி நாங்கள் என்ன செய்கிறோம், கழுவி விடுறோம். இப்படி நாங்கள் ஜனாசாவை வந்து கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தண்ணியை எடுத்து தலையில இருந்து பாதம் வரைக்கும் அந்த வலது பக்கத்தால் முதல்ல ஊற்றி, மர நடுவால் ஊற்றி, மர இடது பக்கமாக ஊற்றி நாம் என்ன செய்கிறோம், தண்ணியை ஊற்றி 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 நம்ம கழுவுவோம். கழுவும்போது நம்ம கையால் மெதுவாக அழகாக நம்ம ஒரு பிள்ளையை கழுவுற மாதிரி அழகாக தேய்ச்சி வந்து கழுத்துக்குள்ளே அதே மாதிரி விரல் இடுக்குகளுக்குள்ளேயெல்லாம் நம்ம கழுவுவோம். நகம் வெட்டாமல் நகத்தில் அழுக்கு இருக்குமா இருந்தால் மட்டும் ஒரு குச்சியை பயன்படுத்தி அந்த நகத்தில் இருக்கிற அழுக்குகளை நாங்கள் எடுக்கலாம். பொதுவாக ஒரு முஸ்லீம் வந்து 40 நாளைக்குள்ளே அவுரத்து முடி எடுப்பார், அக்குள் முடி எடுப்பார், நகத்தை வெட்டி வச்சிருப்பார். இது நமக்கு ஒரு படிப்பினை. நம்ம எப்போ வேணுமென்றாலும் உயிர் பிரியலாம் இல்லையா? நம்ம மௌத்தாகிறதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் செஞ்சு நீட்டாக இருக்கணும். நம்ம மையத்தை வச்சுக்கிட்டு நகத்துக்குள்ளே அழுக்கு எடுக்கிற அளவுக்கு நாம் நடந்துடக்கூடாது. அழகாக நகங்களை வெட்டி அக்குள் முடி அவுரத்து முடியை அடிக்கடி எடுத்து நாங்கள் தூய்மையாக இருந்துட்டோம்னா அந்த குளிப்பாட்டுறவங்களுக்கு சிரமம் இருக்காது. அப்போ இதை வந்து நாங்கள் கழுவுறோம். 3 தடவை நாங்கள் என்ன செய்கிறோம், தண்ணியை ஊற்றி கழுவுறோம். போதுமாக இருந்தால் சரி, இல்லாட்டி நாங்கள் இன்னும் தண்ணியை ஊற்றி கழுவலாம். அதுக்கப்புறம் இலந்தையில தண்ணி இருக்கும், இலந்தையில தண்ணியை வந்து விடுவோம். இதில் கடல் தண்ணி இருக்குமா இருந்தால் கடல் தண்ணியை முதல்ல எடுத்துடணும். ஏன்னா கடல் தண்ணியில் சவர்க்காரம் நுரைக்காது. நம்ம ஊர் பகுதியில் இலந்தலை வச்சாலும் என்ன செய்வாங்கண்டா, சவர்க்காரத்தை கரைச்சி அது ஒரு கோப்பை வச்சுருப்பாங்க. சவர்க்காரத்தை கரைச்சி அது ஒரு ஓரத்தில் ஒரு கோப்பையாக வச்சிருப்பாங்க. இப்போ நாம் அதெல்லாம் வேணான்னு சொல்கிறது இல்லை, வாங்குவோம். வாங்கி அந்த சவர்க்கார தண்ணியை ஊற்றி என்ன செய்வோம், கழுவுவோம். ஆனால் அந்த கடைசியாக இளந்தலை அதுக்கு பிறகு கடைசியாக வந்து கற்பூரம் கலந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இப்படி மேலேருந்து கழுவுறது. இதை கழுவும் போது என்ன செய்கிறப்ப ஜனாசாவில் தண்ணியை ஊற்றி கழுவினோம்னா முதுகு பகுதி இருக்குது, முதுகு பகுதி இருக்குது இல்லையா, ஜனாசாவை இப்படி முதல்ல இடது பக்கமாக கழித்து வலது பக்கத்தை மேலுக்கு எடுக்கிறோம். எடுத்து ரெண்டு பேர் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த துணியை வந்து பின்னுக்கு சேர்த்து இப்படி நம்ம போட்டுருவோம். போட்டுட்டு தண்ணியை விட்டு இந்த வலது சைட்டை நாங்கள் என்ன செய்கிறோம், கழுவுறோம். அது முதுகை நல்லா இப்படி தேய்ச்சி கழுவுறோம். கைக்கு க்ளவுஸ் போட்டிக்கன் தானே, அவங்களுடைய பின் துவாரத்தில் கையை விட்டு நல்லா தேய்ச்சி என்ன செய்கிறோம், கழுவுறோம். கழுவிட்டு மெதுவாக மையத்து நோகாமல் மெதுவாக இப்படி நாங்கள் கிடத்தியாச்சு. இப்போ நாங்கள் அந்த துணி எந்த பக்கமாக போட்டு இடது பக்கமாக இப்படி நாம் கழிக்கிறோம். கழித்து இந்த பக்கமாக தேய்ச்சி என்ன செய்கிறோம், கழுவுறோம். கழுவி இப்படி வச்சு மெதுவாக, இதெல்லாம் ரொம்ப மெதுவாக செய்யணும். இந்த குளிப்பாட்டும் போது சலவாத்து சொல்லணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதை நிறைய பேர் வந்து தப்பாக வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா குளிப்பாட்டும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஹாதா மா வஅத ரஹ்மான் வ ஸதகல் முர்சலூன் கூலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இப்படி சொல்லி சொல்லியே குளிப்பாட்டக்கூடிய சில ஊர்கள் இருக்குது. சலவாத்துங்கிறது சவர்க்காரம் கிடையாது. அதை நம்ம தெளிவாக புலங்கிட்டு இருக்கணும். ஏன்னா நம்ம மக்கள் என்ன சொல்லுவாங்கண்டா, ஏதாவது நஜீஸை கழுவும் போது சொல்லுவாங்க 7 சலவாத்து சொல்லி கழுவணும்பாங்க. சலவாத்து என்ன சவர்க்காரமா? சலவாத்து எவ்வளோ புனிதமானது, அதை எங்கெல்லாம் ஓதணும் அப்படிங்கிறது அத்தஹியாத்தில் நாங்கள் சலவாத்து ஓதுறோம். பிரார்த்தனை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சலவாத்து ஓதுறோம். வெள்ளிக்கிழமையில் நம்ம அதிகமாக சலவாத்து சொல்கிறோம். தொழுகைக்கு பின்னால் நாங்கள் சலவாத்து சொல்கிறோம். இப்படியான இடத்துல நம்ம சலவாத்து சொல்கிறோம். அது புனிதமான ஒன்று. கழுவுறது, குளிப்பாட்டுறது, நஜீஸ் கழுவுறது, நாய் நக்கின பாத்திரத்தை கழுவுறது, இதுக்கெல்லாம் சலவாத்து சொல்ல சொல்லி இஸ்லாத்தில் வரலையே. நம்ம சொல்லுவோம் 7 சலவாத்து சொல்லி கழுவு, 7 தண்ணி கழுவு, ஒரு தண்ணி மண்ணை போட்டு கழுவுன்னு தானே நாய் நக்கின பாத்திரத்தை கழுவுறத நபி அவர்கள் சொல்லி தந்தாங்க. இப்போ சலவாத்து சொல்லித்தான் மையத்தை குளிப்பாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க, பாருங்க புணத்தை குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டுறான், ஒரு செத்த நாயை குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டுறான், ஒரு சலவாத்து இல்லை. சஹாபாக்கள் சொன்னாங்களா சலவாத்து? ரசூல்லா செஞ்சாங்களா? ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை குளிப்பாட்டும் போது இப்போ அந்த சஹாபாக்கள் இப்படித்தான் செஞ்சாங்களா? நபி சொன்னா தானே நாம் செய்யணும். தீன் என்பது அல்லாஹ்வோட கட்டளை, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வழிமுறை ரெண்டையும் அணு அணுவாக பின்பற்றி வாழ்றதுல ஈருலக வெற்றியும் தங்கியிருக்கின்ற பள்ளியில் எல்லாம் பற்றணும் இல்லை. அப்போ அணு அணுவாக பின்பற்றணும் இல்லை. ரசூல்லா சலவாத்து சொல்லி குளிப்பாட்ட சொல்லலை, சும்மா குளிப்பாட்டுறாங்க அவ்வளோதான், குளிக்க வைக்கிறாங்க அவ்வளோதான். அப்போ இப்படி நாங்கள் குளிப்பாட்டி இதை முடிச்சுட்டு சவர்க்கார தண்ணியை விடுறோம். அதுக்கப்புறம் இலந்தையில சும்மா தண்ணியை விட்டு நல்லா கழுவுறோம். அதுக்கப்புறம் இலந்தையில தண்ணியை விடுறோம். அதுக்கப்புறம் கற்பூர தண்ணியை நம்ம கலந்து விடுறோம். கற்பூர தண்ணியை கலந்து விட்டதுக்கு பிறகு வந்து அந்த உடம்புல கற்பூர துகள்கள் இருக்குமா இருந்தால் நல்ல தண்ணியால் அதை என்ன செய்கிறது, கழுவி விடுறது. அல்லது அந்த வாசம் அப்படியே இருக்கணும் அப்படின்னு நாம நினச்சா அப்படியே நாங்கள் என்ன செய்கிறது, வைக்கிறது. இது குளிப்பாட்டி முடிஞ்சு இப்போ நாங்கள் கபனிட போகிறோம். எப்படி கபனிடுறது அப்படிங்கிறத நாங்கள் பார்ப்போம். கபனிடுறதுக்கு என்ன செய்கிறோம்னா, ஜனாசாவை நாங்கள் என்ன செய்கிறோம், இப்படி வச்சிருக்கிறோம். கட்டியில் வந்து ஜனாசாவை குளிப்பாட்டுறோம், இப்படி வச்சிருக்கிறோம். இப்போ ஏற்கனவே நம்ம பாயில் சுற்றி கபனாடைய பாயில் சுற்றி இப்படி வச்சிருக்கிறோம் இல்லையா, இதை வந்து இந்த ஜனாசாவுக்கு பக்கத்தில் இப்படி வச்சாச்சு. வழங்கிட்டா? இப்படி வச்சு என்ன செய்கிறோம்டா, இந்த ஜனாசாவை ஒரு பக்கமாக கிழிக்கிறோம். கிழிச்சிட்டு இந்த பாயை வந்து அரைவாசியை நாங்கள் என்ன செய்கிறோம், விரிக்கிறோம். இந்த பாயை விரிச்சிட்டு ஜனாசாவை திரும்ப வைக்கிறோம். வச்சு இந்த பக்கம் கிழிச்சு வந்து இந்த பகுதியை நாங்கள் என்ன செய்கிறோம், விரிக்கிறோம். விரிச்சிட்டு நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், இப்படி நாங்கள் இதை விரிச்சிட்டு வந்து என்ன செய்கிறோம், ஜனாசாவை கபன் சீலைக்கு மேலே வச்சிட்டோம். வச்சுட்டு இந்த அவுரத்து மூடித்தான் இருக்கும். இப்போ இந்த பக்கம் பாயை விரிச்சாச்சு, அந்த பக்கமும் பாயை நாங்கள் விரிச்சிட்டோம். சரி, இப்போ நாங்கள் ஜனாசாவை வச்சு ரெண்டு பக்கம் பாய வைக்கணும். அப்போ இலகுக்காக இதை நான் சொல்கிறேன், இதெல்லாம் ஹதீஸில் இல்லை. நாங்கள் கபனுறதுக்கு லேஸ் இல்லாட்டி இதெல்லாம் விரித்து வச்சுட்டு மையத்தை ரெண்டு பேர் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இதெல்லாம் விரித்து அதுக்கப்புறம் நடுவில் வைக்கிறது இல்லை. ரொம்ப ஈஸியான ஒரு முறை. பாயை ரெண்டு பக்கம் உருட்டி வச்சிருக்கிறோம், இந்த பக்கம் கிளப்பி இதை முதுகு கீழே விரிச்சு விட்றோம். மறு ஜனாசாவை எடுத்துட்டு இந்த பக்கம் கிளப்பி விரிச்சத்தை சரியாக்கிறோம், அடுத்தது அங்கே விரிக்கிறோம். இப்போ நடுவில் ஜனாசா வந்தாச்சு. இப்போ ஜனாசாவுக்குரிய முதல் பட்டு முதல் துணியை நாங்கள் என்ன செய்கிறோம்னா, இப்போ வச்சிட்டோம்னு சொன்னால் முதல் துணி இங்கே குறைவாக இருக்கும், இங்கே கூடுதலாக இருக்கும். இதை வந்து என்ன செய்கிறோம், முழுசாக இப்படி மூடுறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன செய்யணும்னா, இந்த ஜனாசா உடம்புல அத்தர் இருந்தால் பூசலாம். சிலர் சொல்லுவாங்க நெத்தியில் அல்லாஹ் என்று எழுதணும், நெஞ்சில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று எழுதணும், கையை வந்து தக்பீர் கொட்டிய நிலையில் வைக்கணும் அப்படிம்பாங்க. கையை வந்து ரெண்டு சைட்டுக்குன்னு தான் இப்படி வைக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அதை அப்படி தான் சொல்கிறாங்க, ரெண்டு சைட்டுலேயும் தான் கையை வைக்கிறது. ஒரு சில இடத்துல தக்பீர் கட்டி விடுவாங்க, இந்த கையை எடுத்து தக்பீர் கட்டி வைப்பாங்க, தப்பு கிடையாது. ஆனால் ஹதீஸில் உள்ளதும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இமாம்கள் எல்லாம் சொன்ன விஷயம், இந்த கையை ரெண்டு சைட்லேயும் இப்படி வைக்கிறது தான், ரெண்டு சைட்லேயும் இப்படி வைக்கிறது. இப்படி ரெண்டு கையையும் இப்படி வைக்கிறது. அத்தரை வேணுமென்னா நீங்கள் உடம்புல ஃபுல்லாக பூசலாம். இந்த கபன் சீலையிலெல்லாம் இந்த அத்தரை நாங்கள் என்ன செய்கிறோம், மனத்துக்காக நாங்கள் பூசலாம். ஏன்டா ரசூல்லா மனத்தை விரும்பினாங்க இல்லையா, கடைசியாக மனம் சேர்த்துக்கொள்ளுங்கிறாங்களே. இப்படி நாங்கள் பூசிட்டோம். பூசிட்டு இந்த துணியை வந்து மூடி அடுத்த துணியை இந்த பக்கம் எடுத்துட்டு நம்ம ஈர துணியாக இருக்குமே, அவுரத்தை மறைக்கிறதுக்கு வச்ச ஈர துணி, இதை மூடிட்டு அந்த அவுரத்தை மறைக்க வச்ச ஈர துணியை நாம் வெளியில் எடுத்துட்டோம். வெளிச்சிட்டா இதை சுற்றியாச்சு. இதை கால் மாட்டையும் தலை மாட்டையும் நல்லா நாம் இப்படி இழுக்கிறோம். இதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த துணியை நாம் என்ன செய்கிறோம், எடுக்கிறோம். அடுத்த துணி, அதில் மீதி துணி இங்கே இருக்குது. நாம் பின்னி பின்னி போட்டிருக்கிறோம் இல்லையா, போட்டாச்சு. அடுத்தது வந்து மூணாவது துணி இதை எடுத்தோன்னே நாங்கள் ஏற்கனவே ரெடியாக வச்ச நாடா இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. சரியா? இப்போ ரெண்டு கை இந்த பக்கம் இருக்குது. இந்த நாடாவால் இந்த துணி பிரியாமல் நாங்கள் கட்டி விடுறோம். இப்போ நாங்கள் இதை கட்டி விடுறோம். கட்டி விட்டுட்டு இந்த கால் மாட்டு இந்த துணியை கூட்டி இதில் நாங்கள் ஒரு கட்டு, இதில் ஒரு கட்டு. அதே மாதிரி தலை மாட்டு நாங்கள் கூட்டி வந்து அதில் நாங்கள் ஒரு கட்டு நாங்கள் கட்டி விடுறோம். கட்டிட்டு இந்த ஜனாசாவை நாங்கள் இந்த பாயில் வச்சு சுற்றி நாங்கள் இப்படியே வந்து என்ன செய்கிறோம், தூக்கி சந்துக்குள்ளே வைக்கிறோம். அவ்வளோதான் ஜனாசா குளிப்பாட்டுறது, அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எல்லாருமே நம்ம குடும்பத்தில் யாராவது மரணித்தால் ஜனாசாவை குளிப்பாட்டலாம். இது ரொம்ப இலகுவான முறை. அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் இந்த சரியான சடங்கு சம்பிரதாயங்களை ஹதீஸ் அடிப்படையில் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். இன்னொரு சந்தர்ப்பத்தில் அடக்கம் செய்கிறது எப்படி, ஜனாசா தொழுகை நடத்துறது எப்படிங்கிற சம்பந்தமாக நாங்கள் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.